கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் கரூர் தொகுதியில தவெக சார்பா யாரு போட்டியிட போறா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. இன்னொரு பக்கம் விஜயே கரூர் தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில கரூர் தொகுதியில யாருமே எதிர்பார்க்காத ஒரு தவெக வேட்பாளர் களமிறக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இந்த நியூஸை பத்தி டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். அரசியல் வரலாற்றை திருப்பி போடக்கூடிய வகையில கரூர்ல மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்தது. தளபதி அவரோட வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனையை சந்திப்பாரு அப்படின்ட்டு கண்டிப்பா எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. தளபதி சின்ன வயசா இருக்கும்போது அவரோட சிஸ்டர் இறந்ததே அவரால் தாங்க முடியல. அப்படி இருக்கும்போது இப்போ 41 சகோதர சகோதரிகள் இறந்திருக்காங்க. இந்த பெரிய வழியில இருந்து தளபதி எப்படி மீண்டு வரப்போறாரு அப்படின்ட்டு தெரியல. மறுபடியும் தேர்தல் பிரச்சாரங்களை தளபதி ஸ்டார்ட் பண்ணாலுமே முன்னாடி மாதிரி பயங்கர ஆக்டிவா தளபதி மக்கள் மத்தியில பேசுவாரா அப்படின்ட்டு தெரியல. இப்படிப்பட்ட சமயத்துல 2026 தேர்தல்ல கரூர் தொகுதியில தளபதி போட்டியிடணும் அப்படின்ட்டு நிறைய பேர் விரும்புறாங்க. கரூர் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று அந்த தொகுதி மக்களுக்கு தளபதி நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அந்த 41 பேரோட ஆத்மா சந்தோஷப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஓகே, இப்படி ஒரு கருத்து சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருந்தாலும் தளபதி என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த நிலைமையில இப்ப லேட்டஸ்டா வந்திருக்க ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் பாதிக்கப்பட்ட அந்த 41 குடும்பங்கள்ல இருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கரூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளரா நிறுத்தலாம் அப்படின்ட்டு தவெக தரப்புல பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியில வந்திருக்கு. இதுவும் நல்ல யோசனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இறந்தவங்க குடும்பங்களுக்கு பணம் கொடுத்தோம் அப்படின்னு இல்லாம இந்த மாதிரி ஒரு சட்டமன்ற உறுப்பினரா ஆகக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் போது மக்களுக்கு தளபதி மேலையும் தமிழக வெற்றி கழகம் மேலையும் நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. சோ இந்த விஷயத்துல தளபதி கண்டிப்பா ஒரு நல்ல முடிவெடுத்தாரு அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்க தவெக நிர்வாகிகளே சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.